காசியை விட புனிதமானது. காசிக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய புனித ஸ்தலங்கள்ல ஒன்றா விளங்குறது. ராவண வதத்துல ராவணனுடைய தொடக்கமாகவும் முடிவாகவும் இதுவே அமைஞ்சிருக்கு. கடவுளாவே இருந்தாலும் அவங்க செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் தேடக்கூடிய விதமா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ராமாயணத்துல இலங்கையும் அயோத்தியையும் விட அதிகமா பேசக்கூடிய ஒரு இடம் rameshwaram. இந்த ராமேஸ்வரத்துக்கு யாரெல்லாம் போகலாம், ஏன் போகணும், இந்த ராமேஸ்வரத்துல இருக்கிற மர்மங்கள் என்னென்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இலங்கைக்கு அருகில அமைஞ்சிருக்கு இந்த rameshwaram. இங்குதான் பெருமான் ஈசன் ராமநாத சுவாமியா வீற்றிருக்காரு. இந்துக்களோட புனித தலங்கள்ல மிகவும் முக்கியமான தலமா இது கருதப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த தலம் இந்தியாவில இருக்கிற பன்னெண்டு ஜோதிர்லிங்க தலங்கள்ல தமிழ்நாட்டுல அமைஞ்சிருக்கிற ஒரே தலம் இந்த rameshwaram. அது மட்டும் இல்லாம தேவார பாடல்கள் பெற்ற சிவத்தலங்கள்ல இதுவும் ஒன்னா அமைக்கப்பட்டிருக்கு. அன்னை பராசக்தி பர்வர்த்தினி அப்படின்ற பேரோட வீற்றிருக்காங்க. உலகத்திலேயே மிக பெரிய பிரகாரத்தை கொண்ட தலமா இந்த திருக்கோயில் சிறப்பு பெற்று விளங்குது. அது மட்டும் இல்லாம பித்ரு தோஷ நிவர்த்தி தலமா இந்த திருக்கோயில் விளங்குது. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பா இருபத்தி ரெண்டு தீர்த்த தலங்கள் இங்கு அமைஞ்சிருக்கு. இங்கு இருக்கிற agnitheerham ரொம்பவும் விசேஷமானதா கருதப்படுது. இந்தியால இருக்கிற புனித தலங்கள்ல மிக முக்கியமா கருதப்படுறது நான்கு தலங்கள். வடக்கே பத்ரிநாதம், கிழக்கே ஜெகநாதம், மேற்கே துவாரகாந்தம், தெற்கே ராமநாதம். இதுல மூன்று தலங்கள் வைணவ தலங்களா அமைஞ்சிருக்கு. நான்காவது தலமான ராமநாதம் ஒண்ணுதான் சிவத்தலமா அமைஞ்சிருக்கு. இதுதான் இந்த ராமேஸ்வரத்துக்கு பெருமையை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம pathanjali muniver முக்தி பெற்ற தலமா இது அமைஞ்சிருக்கு. பொதுவா காசி rameshwaram யாத்திரை போறவங்க முதல்ல ராமேஸ்வரத்துல இருக்கிற அக்னி தீர்த்தத்துல நீராடி மணலையும் தீர்த்தத்தையும் எடுத்துட்டு காசிக்கு போகணும். அதுக்கப்புறம் அங்க இருக்கிற கங்கை தீர்த்தத்துல மணலை போடணும். அக்னி தீர்த்தத்தால காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் செய்யணும். அங்கிருந்து கங்கை தீர்த்தத்தை கொண்டு வந்து ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்யணும். ராமாயணத்துல சீதைய கவர்ந்து சென்ற ராவணனோடு போரிட்டு அந்த போர்ல வெற்றி கொண்ட ராமபிரான் சீதைய மீட்டிருக்காரு. சிறந்த சிவபக்தனான ராவணனை போர்ல கொன்றதன் விளைவா ராமபிரானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து கொள்ளுது. இதை நீக்கிறதுக்காக அகத்திய முனிவர்கிட்ட யோசனை கேட்டிருக்க ராமபிரான் அவரும் ராமேஸ்வரம் கடற்கரையில சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டா தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன்படியே தனது சிறந்த பக்தனான ஹனுமான் கிட்ட கைலாச பர்வத்துக்கு சென்று சிவலிங்கத்தை கொண்டுட்டு வர கட்டளையிட்டு இருக்காரு. குறித்த நேரத்துக்குள்ள ஹனுமான் வர தாமதமானதுனால அன்னை சீதா தேவியே கடற்கரையில இருக்கிற மணல்ல ஒரு சிவலிங்கத்தை வடிவமைச்சிருக்காங்க. ராமபிரானும் குறித்த நேரத்துல அந்த சிவலிங்கத்துக்கு பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டு இருக்காங்க. இதனால அவருக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் விலகி இருக்கு. ராமபிரான் பிரதிஷ்டை செஞ்ச சிவலிங்கமே இன்னைக்கு ராமநாத சுவாமியா ராமேஸ்வரத்துல வீற்றிருக்காரு. கட்டளையை ஏற்ற ஹனுமான் கைலாச பர்வத்துக்கு விரைஞ்சு சென்றிருக்காங்க. அங்க இருக்கிற சிவலிங்கத்தை எடுத்துட்டு கடற்கரைக்கு வந்த ஹனுமான் ஏற்கனவே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த சிவலிங்கத்தை பார்த்து ரொம்பவும் கோபம் கொள்றாரு. தன்னுடைய பலமிக்க வாளால அடித்து அந்த சிவலிங்கத்தை பேர்த்தெடுக்க முயற்சி செய்யறாரு. ஆனா அதை அசைக்க கூட முடியல. இன்னைக்கு அளவுலையும் எம்பெருமான் சிவலிங்க திருமேனியில அந்த வாளோட தடத்தை பார்க்கலாம். கோபமா இருக்கிற ஹனுமானை சமாதானம் செய்யற விதமா, தனது பக்தனுக்கு பெருமை சேர்க்கிற விதமாவும் ஹனுமான் கொண்டுட்டு வந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு வழிபடுறாரு ராமன். அந்த சிவலிங்கமே இன்னைக்கு விஸ்வநாதரா ராமநாத சுவாமி கோயில்ல காட்சி தருது. அது மட்டும் இல்லாம அனுமான் கொண்டு வந்த சிவலிங்கத்துக்கே முதல்ல பூஜை நடைபெற வேண்டும் அப்படின்னு கட்டளையிட்டு இருக்காரு ராமபிரான். இன்னைக்கு அளவுலையும் அதன்படியே முதல்ல விஸ்வநாதருக்கே பூஜை செய்யப்பட்டு அதன் பிறகுதான் ராமநாத சுவாமிக்கு பூஜைகள் நடைபெறுது. ராமேஸ்வரத்துல சுமார் பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கு இந்த திருக்கோயில். ராமநாத சுவாமி கோயில் ஆயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டு தூண்களையும் அறுநூத்தி தொண்ணூறு அடி நீளமும் நானூத்தி முப்பத்தி ஐந்து அடி அகலமும் கொண்ட பிரகாரத்தை வச்சிருக்கு. இந்த தலம் மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் என்ற மூன்றுக்கும் கீர்த்தி பெற்றிருக்கு. இந்த தல இறைவனுக்கு ஆறு கால பூஜைகள் நடைபெறுதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தளத்துல வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமான் சுயம்பு மூர்த்தியா அருள்பாலிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மாசி மாசத்துல வர மகாலய பட்சத்துல பித்ருக்கள் பூமிக்கு வருவதாகவும் யமதர்ம ராஜா அவர்களை விடுவித்து அவரவர் குடும்பத்தினரை பார்த்துட்டு வர அனுமதி தெரிவிப்பதாகவும் ஐதீகம் சொல்லப்படுது. மகாலயம் என்றால் கூட்டமா பூமிக்கு வரத அப்படின்னு பொருள். இன்றைய தினத்துல அவர்களை வரவேற்று தர்ப்பணம், பிண்டம் முதலான காரியங்களை செய்வதன் மூலமா பித்ருக்களோட ஆசீர்வாதங்களை பெற்று குடும்பம் முன்னேற காணலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
பிதுர் தொடர்பான காரியங்களை செய்வதற்கு ராமேஸ்வரம் ராமநாத கோயில் சிறந்த தலமா அமைக்கப்பெற்றிருக்கு. மட்டும் இல்லாம இலங்கையிலிருந்து சீதையை மீட்க ராமர் பாலம் கட்டினது இந்த ராமேஸ்வரத்துல இருந்துதான். இந்த rameshwaram kadal தீர்த்தம் agnitheerham அப்படின்ற பேரோட அழைக்கப்படுது. தான் கற்புக்கரசி அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக அன்னை சீதாதேவி அக்னி பிரவேசத்தை மேற்கொண்டாங்க. சீதையை தொட்ட பாவத்துக்காக அக்னி பகவான் இந்த தலம் வந்துதான் கடலில் நீராடி தன்னுடைய தோஷத்தை நீக்கியதா குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம ராமநாதரை வழிபட்டதாகவும் அதனாலதான் இந்த கடல் agnitheerham அப்படின்ற பேர் வந்ததா குறிப்பிட்டிருக்காங்க. ராமேஸ்வரம் போனவங்க கண்டிப்பா இதை பார்த்திருப்பீங்க. சங்கிலியுடன் காட்சியளிக்கும் sedhumathavar. பெருமாளோட தீவிர பக்தரான சுந்தர பாண்டியன் அப்படின்ற மன்னர் அவருக்கு ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாம அவதிப்பட்டிருக்காங்க. அதனால அந்த மன்னனுடைய குழந்தை பாக்கியத்தோட குறையை போக்குறதுக்காக தன்னுடைய மனைவி லக்ஷ்மியையே அவருக்கு மகளாக பிறக்க செய்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவள் குழந்தை பருவத்தில இருந்து மனப்பருவத்தை அடைந்த போது ஒரு இளைஞனா அவளிடம் வம்பு செய்தான். மன்னன் அந்த இளைஞனை சிறைப்பிடித்து காலை சங்கிலியால் கட்டி போட்டிருக்காங்க. இளைஞனோட வடிவில வந்த பெருமாளும் தனது பக்தனான சுந்தர பாண்டிய மன்னனுக்கு இதை செய்ய அனுமதிச்சிருக்காங்க. அவரோட காலில் சங்கிலியால கட்டப்பட்ட பெருமாளே இங்கு சேது மாதவரா காட்சி அளிக்கிறாரு. இன்றளவுலையும் அவரோட காலில் சங்கிலியால கட்டப்பட்டிருப்பதை பக்தர்கள் ராமேஸ்வரம் போனா கண்டிப்பா பார்க்க கூடும். அடுத்தபடியா ராமேஸ்வரத்துல கடலுக்கு நடுவுல அமைஞ்சிருக்கிற நவகிரகங்கள். இது ராமர் அவருடைய கையால ஒன்பது பிடி மணலை கொண்டு பிரதிஷ்டை செஞ்சு நவகிரக ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுது. பக்தர்கள் இங்க இருக்கிற நவகிரகங்களை தொட்டு அவங்களோட கையாலேயே அபிஷேகம் ஆராதனையெல்லாம் செய்து கொள்ளலாம். புராண காலம் முதலே கடல் நடுவுல அமைஞ்சிருக்கிற ஒன்பது கல் சிலைகளா நவகிரகங்கள் அமைந்த அற்புதமான காட்சி. அது மட்டும் இல்லாம அனைவரும் வியக்கத்தக்க வண்ணமா அமைஞ்சிருக்கு. இந்த ராமேஸ்வரத்துல அமைஞ்சிருக்கிற கடல் அலைகள் இல்லாதது, ஆரவாரமும் இல்லாததா அமைஞ்சிருக்கு. அடுத்தபடியா வியக்கத்தக்க வண்ணமா ஆன்மீகத்துல பற்றுள்ளவர்கள் ஒரு புறம் இருந்தாலும் அதே மாதிரி அதை கேலி செய்வதும் அவநம்பிக்கையை ஏற்படுத்துற விதமா செயல்படுகிற ஒரு கூட்டமும் எப்பவும் இருந்துட்டே தான் இருக்கு. ஒரு சமயத்துல திருக்கோயில்ல அமைந்திருக்கிற சிவலிங்கம் மணலால வடிவமைக்கப்பட்டது இல்லை, அப்படி இருந்திருந்தா அபிஷேகத்தின் போது அது கரைந்திருக்க கூடும் அப்படின்னு ஒரு கூட்டமே விவாதம் செஞ்சிருக்கு. அதை கேட்ட இங்க வீற்றிருக்கக்கூடிய அன்னை பர்வத வர்த்தினியோட தீவிர பக்தரான பாஸ்கர ராயர் அப்படின்றவர் தண்ணீர்ல எளிதில் கரையக்கூடிய உப்புனால ஒரு லிங்கத்தை வடிவமைக்கிறாரு. அதுக்கு அபிஷேகமும் செஞ்சுட்டு வராரு. அந்த சிவலிங்கம் கரையவே இல்லை. இதை பார்த்த அனைவரும் வாயடைச்சு போயிடுறாங்க. சாதாரண பக்தரான தன்னால செய்யப்பட்ட உப்பு லிங்கமே கரையாத போது அன்னை சீதா தேவியால மணலில வடிவமைக்கப்பட்ட சிவலிங்கம் கரையாதது ஒன்றும் அதிசயம் இல்லை அப்படின்னு நிரூபித்து காட்டியிருக்கிறாரு. இன்று அளவும் கூட அந்த உப்பு லிங்கத்தை ராமநாதர் சந்நிதிக்கு பின்னாடி பக்தர்களால பார்க்க முடியும். உப்பினோட சொரசொரப்பு தன்மையை அந்த லிங்கத்தை பார்க்கும்போது நம்மளால உணர முடியும். pathanjali muniver முக்தி பெற்ற தலமா விளங்குது rameshwaram. இந்த திருக்கோயிலில் அமைந்திருக்கிற நடராஜரோட சன்னதியின் பின்புறத்துல ஒரு கரம் மட்டுமே இருப்பதா சொல்லப்படுது. இதுக்கு காரணம் pathanjali muniver முக்தி அடைந்ததால அவர் நமது கண்களுக்கு தெரிய மாட்டார் அப்படின்னு சொல்லி கருதுறாங்க. யோக கலையில தேர்ச்சி பெறவும் நாகதோஷ நிவர்த்திக்காகவும் இந்த சன்னதியில நமது கண்ணுக்கு தெரியாம நாக வடிவத்துல அமர்ந்திருக்கிற pathanjali muniver வேண்டிக்கலாம். ஏன்னா pathanjali muniver முக்தி அடைந்த தலமா இது விளங்குது. இதனால அவர் நமது கண்ணுக்கு தெரிய மாட்டார். ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செஞ்ச ஸ்படிகலிங்கமும் ramanadhaswmai மூலஸ்தானத்துல அமைஞ்சிருக்கு. நாள்தோறும் இந்த ஸ்படிகலிங்கத்துக்கு பாலபிஷேகம் செஞ்சுட்டு வராங்க. பர்வத வர்த்தினி அன்னையோட பீடத்துக்கு கீழே ஆதிசங்கரர் ஸ்தாபித்த ஸ்ரீ சக்கரமும் அமைஞ்சிருக்கு. ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள்ல இது சேது பீடம் அப்படின்னு அழைக்கப்படுது. சகல பாவங்களையும் போக்குற இந்த தலம் ராமேஸ்வரம் ராமநாத திருக்கோயில் அப்படின்ற பேரால அழைக்கப்படுது. இருந்தாலும் இங்க இருக்கிற இரட்டை விநாயகர் வணங்குவதன் மூலமா குழந்தை பாக்கியமும் செல்வ செழிப்பும் பெறுகின்றனர் பக்தர்கள். நாகதோஷத்தால பாதிக்கப்பட்டவங்க அக்னி தீர்த்த கரையில நாகரை பிரதிஷ்டை செஞ்சு வேண்டிக்கிறாங்க. வேண்டுதல் நிறைவேறியதும் பக்தர்கள் இந்த தளத்துல இறைவனுக்கும் இறைவிக்கும் வஸ்திரத்தை அணிவிச்சு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்துறாங்க. அடுத்ததா ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களும் அதனுடைய பலன்களையும் தெரிந்து கொள்ளலாம். பக்தர்கள் முதல்ல கடல்ல தான் நீராடணும். அதுக்கப்புறம்தான் கோயில்ல இருக்கிற இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களையும் நீராடணும் அப்படின்றது ஐதீகமா சொல்லப்படுது. மகாலட்சுமி தீர்த்தத்துல நீராடுனா செல்வ வளம் பெறலாம். சாவித்ரி தீர்த்தத்துல நீராடுவதன் மூலம் பேச்சாற்றலை பெறலாம். காயத்ரி தீர்த்தத்துல நீராடுறதன் மூலமா உலக நன்மைகள் உண்டாகும். சரஸ்வதி தீர்த்தத்துல நீராடுறதன் மூலமா கல்வியில் சிறந்து விளங்கலாம். சங்கு தீர்த்தத்தில் நீராடுறதுனால வசதிகள் நிறைந்த வாழ்க்கை அமையும். சக்கர தீர்த்தத்துல நீராடுறதுனால மனோதிடம் பெறலாம். சேது மாதவ தீர்த்தத்துல நீராடுறதன் மூலமா காரிய தடைகள் கடந்து வெற்றி பெறலாம். நல தீர்த்தத்தில நீராடுறதன் மூலமா அனைத்து தடைகளும் அகலும். நீல தீர்த்தத்துல நீராடுறதன் மூலமா எதிரிகள் தொல்லைகள் நீங்கும். கவய தீர்த்தத்துல நீராடுறதன் மூலமா பகை மறையும். காவாச்ச தீர்த்தத்துல நீராடுறதன் மூலமா கவலைகள் நீங்கும். கந்தமாதன தீர்த்தத்துல நீரா நீராடுறதன் பலனா எந்த துறையிலும் வல்லுநராகலாம். பிரம்மஹத்தி விமோசன தீர்த்தத்துல நீராடுறதன் மூலமா பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். கங்கா தீர்த்தத்துல நீராடுறதன் மூலமா பாவங்கள் அனைத்தும் நீங்கும். யமுனை தீர்த்தத்துல நீராடுறதன் மூலமா உயர் பதவிகள் வந்து சேரும். காய தீர்த்தத்துல நீராடுறதன் மூலமா முன்னோர்கள் ஆசிகள் கிடைக்கும். சர்வ தீர்த்தத்துல நீராடுறதன் மூலமா எந்த பிறவியிலும் செய்திருந்த பாவங்கள் அகலும். சிவ தீர்த்தத்துல நீராடுறதன் மூலமா எல்லா விதமான பிணிகளும் நீங்கும். சத்தியமித்ர தீர்த்தம் நீராடுறதன் மூலமா ஆயுள் விருத்தி பெறலாம். சந்திர தீர்த்தத்துல நீராடுறதன் மூலமா கலைகளில் ஆர்வம் உண்டாகும். சூரிய தீர்த்தத்துல நீராடுறதன் மூலமா எதிலும் முதன்மை ஸ்தானத்தை அடையலாம். கோடி தீர்த்தத்துல நீராடுறதன் மூலமா முக்தியை பெறலாம். இந்த புராண காலத்துல சொல்லப்பட்ட ஒரு கதைகள் மட்டும் கிடையாது. இந்த தீர்த்தங்கள்ல ஜீவ சக்திகளும் மின்காந்த அலைகளும் அதிக அளவுல காணப்படுது. அது மட்டும் இல்லாம ராமேஸ்வரத்துல இருக்கிற ராமநாத சுவாமிக்கு கங்கை தீர்த்தத்தை கொண்டு வந்துதான் ஒவ்வொரு நாளும் அபிஷேகம் செய்யப்படுது. அது மட்டும் இல்லாம ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்வதற்காகவே பிரத்யேக நூத்தி எட்டு சங்குகள் இங்கு அமைந்திருக்கு. ஒரே சங்குக்குள்ள அடுத்தடுத்து இரண்டு சங்குகள் அமைக்கப்பட்ட திரு சங்குகளும் அமைஞ்சிருக்கு. அதோட இந்த ராமேஸ்வரத்துல முழுக்க முழுக்க மூலிகையால உருவாக்கப்பட்ட லிங்கம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அந்த லிங்கத்துக்கு வைணவ லிங்கம் அப்படின்ற பேரும் அழைக்கப்படுது. ராமேஸ்வர தலத்துல மனம் உருகி வேண்டுவதன் மூலமா எப்பேற்பட்ட தோஷங்களும் நீங்க பெறலாம். நாகதோஷம், பிரம்மஹத்தி தோஷம், இது மாதிரியான தோஷங்கள் விலகி புத்திர பாக்கியம் பெறலாம். ராமேஸ்வரம் ஸ்தலம் தோன்றி பத்து சதுர்யுகம் ஆகியுள்ளதா குறிப்புகள் சொல்லப்படுது. வைணவரான ராமர் சைவ கடவுளான சிவபெருமானை வணங்குவதன் மூலமாக வைணவரும் சைவரும் வந்து வணங்கக்கூடிய ஒரு ஸ்தலமா இந்த ராமேஸ்வரம் அமைக்கப்பட்டிருக்கு. வீடியோவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.